இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கிற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். இன்று மாவீரர் நாள், உணர்வு பூர்வமாக நினைவேந்த தமிழர் தாயகம் தயார் நிலையில். தமிழினத்தின் விடுதலைக்காக போராடி உயிர் தியாகம் செய்த மாவீரர்களை நினைவேந்தும் மாவீரர் நாள் இன்றாகும். இந்த நாளை உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்க தமிழர் தாயகம் தயாராகியுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். 100 போதை மாத்திரைகளுடன் யுவதி கைது. பிரபாகரனை பற்றி பேசி JVP வடக்கு கிழக்கில் காலூன்ற முயற்சி என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வடக்கில் மீன்பிடி துறைகளை மேம்படுத்த அரசு நடவடிக்கை, அமைச்சர் சந்திரசேகர். சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்க முயற்சி, ஞானசார தேரர் குற்றச்சாட்டு. வல்வெட்டித்துறையில் நேற்று பிரபாகரனின் பிறந்த தினம் கேக் வெட்டினார் சிவாஜிலிங்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இலங்கைக்கு வருகிறார் இந்திய ராணுவ தளபதி. இந்திய ராணுவ தளபதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதன்படி ஜெனரல் உபேந்திர திவேதி எதிர்வரும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 2ஆம் நாள் பயணமாக இலங்கைக்கு வருகிறார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சட்டவிரோத கட்டுமானங்கள் குறித்து உள்ளூராட்சி மன்றங்கள் அசம்பந்தம், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. நெடுந்தீவிலிருந்து உயர்தர பரீட்சை விடைத்தாள் கெலியில் வந்து யாழ் வந்தது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாகாண சபைக்கு பதிலாக விரைவில் புதிய முறைமை விளக்கமளித்த டெல்லி செல்கிறார் ரில்வின். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிரிதொரு முறைமை தொடர்பாக ஆலோசித்து வருகின்றது என்றும் இந்தியாவுக்கு செல்லவுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா இது தொடர்பில் அங்கு கலந்துரையாடுவார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. காய்ச்சலுடன் கூடிய வலிப்பினால் மன்னார் யாழில் சிறுவன் மரணம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சீரற்ற காலநிலை யாழ் மாவட்டத்தில் 706 பேர் பாதிப்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நெடுந்தீவு கடற்போக்குவரத்து சீரற்ற காலநிலையால் பாதிப்பு, மக்களை அவதானமாக வீடுகளில் இருக்குமாறு வைத்தியசாலை நிர்வாகம் கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடற்போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளமையினால் நெடுந்தீவு மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் கோரியுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. துயிலும் இல்லத்தை துப்புரவு செய்தோர் தாக்கப்பட்டனர். மணலாறு பகுதியில் துயிலும் இல்லத்தில் துப்புரவு பணியில் ஈடுபட்டவர்களை இராணுவத்தினர் தாக்கியுள்ளனர். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மணலாறு உதயபீடம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக பொதுமக்கள் நேற்று முன்தினம் அங்கு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்த இராணுவத்தினரும் அலம்பில் புலனாய்வு துறையினரும் மாவீரர் துயிலும் இல்லத்தை சுற்றி வளைத்து அங்கிருந்தவர்களை துப்பாக்கியால் தாக்கி அங்கிருந்து விரட்டினர் என தெரிவிக்கப்பட்டது என்கிறதான செய்தி கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது நெல்லியடியில் மாவீரர்களுக்கு அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பாரதி விழாவையொட்டி திறந்த நிலை பேச்சு போட்டிக்கு விண்ணப்பம் கோரல். பாரதி விழாவையொட்டி யாழ்ப்பாண தமிழ் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் திறந்த நிலை பேச்சு போட்டிக்கு 40 வயதுக்கு குறைந்த பேச்சுத்துறை ஆர்வலர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. உடன் வழங்கப்படும் பாரதியாரோடு தொடர்புடைய தலைப்பில் 7 நிமிடங்கள் பேசுவதாக அமையும் இந்த போட்டியில் வரும் 30ஆம் தேதியன்று 40 வயதை அடைந்த அல்லது அதற்கு குறைந்த வயதுடைய எவரும் பங்கேற்கலாம் என்கிறதா அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஐஸ் போதைப் பொருளுடன் யாழில் 5 பேர் சிக்கினர் என்கிறதான ஒரு செய்தி. உடுத்துறையில் நினைவஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சீரற்ற காலநிலை 3058 பேர் பாதிப்பு, 254 வீடுகள் சேதம். பச்சிலைப்பள்ளி பகுதியில் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கட்டுகஸ்கின்னவில் மண்மேடு சரிவு என்கிறதான ஒரு செய்தி. மாவீரர் நினைவாக குருதிக்கொடை. மாவீரரை நினைவு கூறும் முகமாக குடத்தனை வடக்கில் குருதிக்கொடை முகாம் நேற்று காலை முதல் மதியம் வரை நடைபெற்றது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடன் மீளாய்வு டிசம்பர் 15 மறு அறிவித்தல் வரை மீனவர் கடலுக்கு செல்வதற்கு தடை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. படகு விபத்தில் இளைஞர் பலி. வட்டுக்கோட்டையில் போதைப் பொருளுடன் கைதான 7 பேர் புனர்வாழ்வு முகாமுக்கு. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெவ்வேறு இடங்களில் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு 7 பேர் புனர்வாழ்வு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாவீரர் தினமான இன்று யாழில் கடைகளை 2 மணியுடன் மூடுக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. காரைநகர் வீதி வெள்ளத்தில் மூழ்கியது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாவீரர்களுடைய பெற்றோர் மானிப்பாயில் மதிப்பளிப்பு. பருத்தித்துறை பிரதேச சபையின் பாதீடு நிறைவேற்றம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. வடக்கு சுற்றுலாத்துறை வெற்றிக்கு சில சவால்கள் காணப்படுகின்றன, வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. யாழ்ப்பாணம் மற்றும் ஒட்டுமொத்த வடக்கு மாகாணமும் இன்று ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் சுற்றுலாத்துறை குறித்தும் குறிப்பாக உள்வரும் சுற்றுலா பயணிகளுக்கான தேவைகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் நான் முழுமையாக வெற்றியடைவதற்கு சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நடைமுறையில் உள்ள சட்டத்தை மீறி மாகாண தேர்தலை நடத்த முடியாது அரசாங்கம் சொல்கிறது. மாகாண சபைகள் தேர்தலை துரிதமாக நடத்த வேண்டும் என்பதே அரசாங்கத்தினது நோக்கம். எவ்வாறு இருப்பினும் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்துக்கு அப்பால் சென்று அதனை நடத்த முடியாது. பாராளுமன்றத்தால் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் மாத்திரமே தேர்தலை நடத்த முடியும். இவ்வாறு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
பரீட்சை வினாத்தாள் கசிவு, முறையான விசாரணை தேவை, பொதுஜன பெரமுன வலியுறுத்து. பொருளியல் பரீட்சை வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னே, அதாவது பொருளியல் பரீட்சை வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்துள்ளதாக தற்போது குற்றம் சாட்டப்படுகின்றது. அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், இதனை அலட்சியப்படுத்தக்கூடாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சானக மதுகொட தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ரயில்வினுக்கு எதிரான எதிர்ப்பு திட்டமிட்டதாக இருக்கலாம், விமல் வீரவன்ச சொல்கிறார். மலையக ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சிகரெட்டுகளுடன் கைதான வர்த்தகர்களுக்கு அபராதம். உலக சந்தை நிலவரத்தில் உரத்துக்கு மானிய விலை, விவசாய அமைச்சர் தெரிவிப்பு. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கிழக்கில் தொடரும் கனமழை, மட்டு அம்பாறை வெள்ளத்தில். கிழக்கு முன்பள்ளிகளுக்கு 30ஆம் தேதி வரை விடுமுறை என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒருவர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிப்பாய்கள் இருவர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சிகிச்சை பெறும் சிறுவர்களுக்கு பரிசு பொருட்கள் அன்பளிப்பு. சுமண தேரருக்கு பிடியாணை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. வெருகல் பிரதேச மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவை, இம்ரான் மக்ரூப் எம்பி என்கிறதானது செய்தி. ராணுவம் அளித்த 56 வீடுகளை அரசாங்கம் நிர்மாணிக்க வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு. வீதியின் குறுக்கே விழுந்த மரம் வெட்டி அகற்றம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நிபந்தனைகளின்றி அரசுக்கு உதவுவோம், கயேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. கல்வி சுகாதாரம் ஆகிய துறைகளுக்கு முன்னுரிமை வழங்காவிட்டால் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றத்தில் தோல்வி கண்டதாகவே இருக்கும். கல்விக்காக 6% ஒதுக்குவதற்கு கடந்த காலங்களில் போராடினோம். ஆனால் தற்போது கல்விக்கு 1.3% ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை போதுமானதல்ல. இந்த விடயத்தில் நல்ல தீர்மானங்களை எடுக்கும் போது நிபந்தனைகளின்றி அரசாங்கத்துக்கு உதவுவோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் வேலையற்றவர்கள் 3,65,000 பேர், 65,000 பேர், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. சிறுமி துஷ்பிரயோகம், ஆசிரியர் தலைமறைவு. ஆற்றுக்குள் பாய்ந்த கார், இருவர் உயிரிழந்தனர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இந்தியாவின் விமானம் தாங்கி கப்பல் கொழும்பில் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுதேச வைத்தியசாலைகளில் வைத்தியர்கள் மிக குறைவு. HIV நோயாளர்களுடைய தொகை உலகில் குறைந்தது, நாட்டில் உயர்வு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்று ஏழு நாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளருடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மாவீரர் நாள் இன்று, துயிலுமில்லங்கள் அனைத்தும் நினைவேந்தலுக்கு தயார். மாலை 6:05 மணிக்கு சுடரஞ்சலி ஏற்றப்படும். தாயக கனவுடன் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களின் நினைவேந்தல் தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் தேசங்களில் இன்று வியாழக்கிழமை முன்னெடுக்கப்படவிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து உயிர்நீத்த முதல் போராளி லெப்டினன்ட் சங்கர் சத்யநாதன் இறந்த நவம்பர் 27ஆம் தேதியை தமிழீழ விடுதலை புலிகள் மாவீரர் நாளாக பிரகடனப்படுத்தினார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் இதே திகதியில் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து உயிர் நீத்தவர்களின் உடல்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எதிரியின் கைகளில் அகப்பட்டுவிடக்கூடாது. உயிர் நீத்தவர்களை முழுமையான இராணுவ மரியாதைகளுடன் அடக்கம் செய்வது, அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என விடுதலை புலிகள் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நடைமுறையை பேணி வந்தனர். 1989ஆம் ஆண்டு தொடக்கம் மாவீரர் தினம் எனும் பெயருடன் தமிழ் மக்களின் விடுதலைக்காக தங்களது உயிர் தியாகம் செய்த போராளிகளை நினைவுகூரும் நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்திய இராணுவம் இலங்கையில் நிலை கொண்டிருந்த காலத்தில் முல்லைத்தீவு மணலாற்று பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் முதலாவது மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. பொதுவாக மாலை 6:05 மணிக்கு அகவணக்கத்துடன் மாவீரர் தின அஞ்சலி நிகழ்வு ஆரம்பமாகும். தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் விடியலுக்காகவும் அரசாங்கத்துடன் போரிட்டு உயிரிழந்த போராளிகளை நினைவு கூறும் இந்த நாளில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகங்களில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் அனைத்தும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்று பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. அதே போல வல்வெட்டித்துறையில் விமர்சையாக பிரபாகரனின் பிறந்த நாள் நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு வல்வெட்டித்துறை ஆலடி பகுதியில் உள்ள அவரது வீட்டின் முன்பாக கேக் வெட்டி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றன. வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் MK Sivajilingam தலைமையில் இடம்பெற்ற கொண்டாட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவரின் பூர்வீக வீட்டினை சூழவுள்ள பகுதிகள் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்ட பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டது. வெடிகொளுத்தி பெரிய அளவிலான கேக் வெட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. அத்துடன் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன என்று அந்த செய்தியும், தமிழ் தேசத்தின் தலைவர் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சபையில் கஜேந்திரகுமார் ரவிகரன் தெரிவிப்பு. ஈழத்தமிழ் தேசத்தின் தலைவரும் உலகத் தமிழர்களின் தலைவருமான தலைவர் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சபையில் நேற்று வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் தனது சபை விவாதத்தை ஆரம்பித்தார். அதேவேளை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று தனது பாராளுமன்ற உரையின் போது தமிழினத்தின் இறைவனான மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு தனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என தெரிவித்தார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. மாவீரர் தினமான இன்று யாழில் உள்ள கடைகளை 2 மணியுடன் மூட கோரிக்கை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அதேபோல ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் 100 போதை மாத்திரைகளுடன் சுன்னாகத்தில் யுவதி கைது என்ற செய்தியும், சீரற்ற காலநிலையால் யாழில் 219 குடும்பங்களைச் சேர்ந்த 706 பேர் பாதிப்பு என்ற செய்தியும், திருகோணமலை கடற்கரை புத்தர் சிலை விவகாரம் ஜனவரி மாதத்துக்கு வழக்கு ஒத்திவைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல நாவாந்துறையில் ஐஸ் போதையுடன் 5 கைது, தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக மாற்றம் பெறுகிறது, வடக்கில் கனமழை கிடைக்கும், கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கும் எச்சரிக்கை என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் திருகோணமலையில் நபர் ஒருவர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம், முன்னாள் கடற்படை அதிகாரிகள் இருவர் கைது என்ற செய்தியும், அதேபோல மாவீரர் தினம் தொடர்பான கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயம் ஜெகன் அவர்களுடைய கட்டுரை, புதைந்த குழியிலிருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள், தேச விடுதலை நாயகர்களுக்கு எம் தேசம் வெளிநீர் சொரிகின்றது என்று அன்று கட்டுரை தொடர்கிறது. மௌனம் சுமந்த அந்த வித்துடல் தேசம் அங்கே மனித மனத்தில் எழும் உணர்வின் வார்த்தைகள் தான் உணர்விழந்து செத்து கிடந்தது. மனங்களில் தாங்க முடியாத குமுறல்கள் தொண்டையில் வந்த வேகத்தில் வாயடைத்து கண்களில் நீர் சுமந்து நிற்கின்றன. கைகளில் ஒளி வாத்திகளுடன் நம் உயிர்காவிய உடல்களை தொலைத்ததினால் உளம் சோர்ந்து உடல் கனத்து நிற்கின்றன. விடிவுக்காய் உயிர் கொடுத்தும் தாய் மண்ணின் மானம் போகாமல் காக்க இன்னமும் தொப்புள் கொடி அறுபட்டு போகாமல் துயிலுமில்ல கருவறையில் கல்லறைகளாக இம்மண்ணின் பூபால கனவுகளுடன் தூங்கும் தம் உறவுகளுக்காய் அன்னையர் தந்தையர் இன்னும் ஓராயிரம் உறவுகள் அலை தடவி மண்ணின் மடி தவழ்ந்து மலர்களின் மனம் சுமந்து வந்த காற்றின் இளவல் கூட மௌனமாக அஞ்சலி செலுத்துகின்றன. வானம் தன் இமைகளை மூடி மெல்ல கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது. கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களின் கவிவரியும் இசைவாணர் கண்ணன் அவர்களின் இசையமைப்பிலும் உருவான பாடல் மேலும் எம் எல்லோரையும் அமைதியாக்கியது, எம் இதயத்தை கனக்க வைத்தது. ஒற்றை வரியேனும் நெஞ்சை விட்டு விலகாது மூளையில் பதிவாகி நீள ஒலித்து கொண்டு இருக்கிறது என்றும் தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தனை பேழைகளே என்றும் அந்த பாடல் வரியோடு அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் T20 உலக கிண்ணம் வெளியானது அட்டவணை என்ற செய்தியும், முத்தரப்பு T20 தொடர் சிம்பாப்வேயை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி. பாகிஸ்தானில் நடைபெறும் முத்தரப்பு T20 cricket தொடரின் ஐந்தாவது போட்டியில் இலங்கை அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல செல்வருக்கு செய்யும் கடன் என்று கவிஞர் வேலனையூர் சுரேஷ் அவர்கள் மாவீரர் தினம் தொடர்பாக அவருடைய கவிதை பிரசுரிக்கப்பட்டது. அதேபோல விடுதலை விதைகள் என்று பெஞ்சிமுலையூர் தி ராம் அவர்களுடைய கவிதையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நிலவும் சீரற்ற காலநிலையால் நெடுந்தீவுக்கான கடற்போக்குவரத்து பாதிப்பு, மக்களை அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடற்போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளமையால் நெடுந்தீவு மக்களை மிக அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், பெரும்பான்மை சமூகத்திற்கு மனவேதனையை ஏற்படுத்த வேண்டாம், இனவாதத்தை தூண்டும் ஞானசார தேரர். திருகோணமலையில் புத்தர் சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்களூடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்க முயற்சிக்கப்படுகிறது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசாவின் இருப்பு ஆபத்தில் உள்ளது, எச்சரிக்கை விடுக்கும் ஐநா என்ற செய்தியும், பிரதமர் மோடி தலைமையில் ராமர் கோவில் கொடியேற்றம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஆட்டோவிலிருந்து தலையை வெளியே நீட்டிய சிறுமி அடுத்த நொடியில் நடந்த துயரம் என்று அந்த செய்தி. களுத்துறை மில்லனியம் பகுதியில் பாலர் பாடசாலை பிள்ளைகள் பயணித்த முச்சக்கர வண்டியிலிருந்து சிறுமி ஒருவரின் தலை டிப்பரக வாகனத்தில் மோதியுள்ளது. அந்த சிறுமி சம்பவத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். குறித்த சிறுமி பாலர் பாடசாலை நிறைவடைந்ததையும் முச்சக்கர வண்டியில் திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது என்று அந்த செய்தி. அதேபோல போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமான படகுகள் பறிமுதல் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக சந்தன பேழைகளில் உறங்குகின்ற உத்தமர்களே என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் தாயக கனவோடு களமாடி காவியமாகிய எங்கள் மாவீரர்களை ஏற்றியும் போற்றியும் வழிபடுகின்ற நாள் என்று. அந்த புனிதமான நாளில் மாவீரர் துயிலுமில்லங்கள் தோறும் சுடரேற்றி அவர்களை நினைந்துருகின்ற அந்த கணப்பொழுதை அகத்தால் உணர்தலன்றி மொழியால் கூறுவதற்கு யாருக்கும் அறிய. ஆம், மாவீரர்கள் எங்கள் தமிழினம் வாழ்வதற்காக களமாடிய மறவர்கள். அவர்கள் தங்கள் இனத்தின் மீதும் மொழியின் மீதும் கொண்டிருந்த அளவு கடந்த பற்றுதலுக்கு அப்பால் தங்களை இழந்தேனும் தமிழ் மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்த உத்தமர்கள். அதற்காக தங்கள் இன்னுயிரை விடுதலை வேள்வியில் ஆகுதியாக்கிய வேங்கைகள். ஆம், எந்தவித சுயநலமும் இன்றி தாயக விடுதலையை மட்டுமே தங்கள் கனவாக இதயத்தில் சுமந்த ஒப்பற்ற தியாகிகள் இப்போது சந்தன பேழைகளில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஓ மாவீரர்களே, இன்று 2025 நவம்பர் 27 மாலை 6:05 மணி நீங்கள் துயிலெழும் நேரம். ஆம், சந்தன பேழைகளில் அமைதியாய் உறங்குகின்ற நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களின் கண்ணீர் துளிகளில் நனைந்து துயிலெழுவீர்கள். நீங்கள் எழுகின்ற போது ஓ என் தமிழினம் விடுதலை பெற்றிருக்கும் என்ற நினைப்புடனேயே கண்மலர்வீர்கள் என்பது எமக்கு நன்கு தெரியும். ஆயினும் உங்கள் தியாகம் தமிழரசியல் வியாபாரிகளிடமிருந்தும் தரகர்களிடமிருந்தும் அகப்பட்டு அவை அர்த்தமற்று போயிருப்பதை நீங்கள் அறியும் போது நிச்சயமாக நீங்கள் வெதும்புவீர்கள், கண்ணீர் விடுவீர்கள். அந்த கண்ணீர் சுயநலமற்றது, உங்கள் உறவுகளுக்கானதும் அன்று. மாறாக அது நீங்கள் உங்கள் உயிரை விட, உற்ற உறவுகளை விட நேசித்த ஈழத்தமிழினம் இன்னும் விடிவின்றி, வாழ வழியின்றி, நாடின்றி, நமக்கென்றொரு தலைமையின்றி அந்தரித்து நிற்பது கண்டு நெஞ்சம் உருகி நினைந்தழுகின்ற கண்ணீர். உண்மை உங்களுக்காக நாம் கண்ணீர் விடும்போது நீங்கள் தாயகத்திற்காக கண்ணீர் சிந்தும் வள்ளல்கள். ஆம், சந்தன பேழைகளில் உறங்குகின்ற மாவீரர்களே, உங்கள் விழிப்பு உங்கள் உறவுகளுக்காக, உங்களை இதயபூர்வமாக நேசிக்கின்றவர்களுக்காக மட்டுமே இருக்கட்டும். ஏனெனில் உங்களை உச்சரிப்பவர்கள் எல்லோரும் தூய மனதுடன் உள்ளவர்கள் என்று ஒருபோதும் நம்பிவிடாதீர்கள். ஏனெனில் எங்கள் தாயகத்தில் நீங்கள் இல்லாத காரணத்தினால் சுயநலமே மேலோங்கி கோலோச்சி நிற்கிறது. ஆகையால் துயிலெழுந்த மாவீரர்களை அமைதியாய் உறங்குங்கள். உங்கள் தியாகம் என்றோ ஒரு நாள் உச்சம் தொடும் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கு தயாராகும் தமிழ் தாயகம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழை மற்றும் புயல் எச்சரிக்கைக்கு மத்தியிலும் தாயக மண்ணினதும் மக்களினதும் விடுதலைக்காக தம் உயிரை தியாகம் செய்த மாவீரர்களுக்கு இன்று உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்கிறதான பிரதான தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தமிழ் இனத்தின் இறைவன் மேதகு வே பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தலைவர் வே பிரபாகரனது 71வது பிறந்த நாள் வல்வெட்டித்துறையில் கேக் வெட்டி கொண்டாடிய மக்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இந்திய மீனவர்களுக்கு எதிராக தமிழ் எம்பிக்கள் அதிகம் குரல் கொடுப்பது இல்லை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஐஸ் போதைப் பொருளுடன் 5 சந்தேக நபர்கள் கைது. வடக்கு கிழக்கில் புயல் எச்சரிக்கை, 3 தினங்கள் மழை தொடரும், அவதானமாக இருக்க அறிவுறுத்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. துயிலுமில்லங்களை விடுவிப்பதாக அரசாங்கம் சொல்வது பச்சை பொய், விடுதலை புலிகளை அழிக்க துணை போனது JVP என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள ஐநாவின் சித்திரவதை தடுப்புக்கான குழுவினர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை முதற்பக்க செய்திகளாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் கனமழை, மக்களின் இயல்பு நிலை பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி. தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு நல்லுறவு ஏற்படுத்த இளைஞர் கள விஜயம். சினிமா துறை எதிர்கொள்ளும் பிரச்சினை குறித்து ஆராய்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. திருமலை புத்தர் சிலை பௌத்த பேரினவாதத்திற்கு முன்னால் அரசு அடிபணிந்தது. மீனவ சமூகம் சுதந்திரமாக மீன்பிடிப்பதை உறுதி செய்க ஜோன்சன் பிரிடாரோ தெரிவிப்பு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய நடமாடும் சோதனை பேருந்து. பயணிகள், பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடையே போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய நடமாடும் சோதனை பேருந்து ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தினால் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் கடந்த திங்கட்கிழமை மாகும்புர பல்போக்குவரத்து மையத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நடமாடும் சேவை நாடு முழுவதும் பயணிகள் பேருந்துகளில் பணிபுரியும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை தேர்ந்தெடுத்து சோதனைகளை நடத்த உள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கார் ஒன்று கவிழ்ந்ததில் இருவர் உயிரிழப்பு. 2025ஆம் ஆண்டில் வேலையற்றோர் எண்ணிக்கை பாரியளவு வீழ்ச்சி, பலர் வேலையில்லாமல் உள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாவீரர் நாளை முன்னிட்டு இணுவிலில் இரத்த தான முகாம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கடற்படையின் அணிவகுப்பில் பங்கேற்க இந்திய கப்பல் கொழும்பு வருகை. கல்விக்கு 6% ஒதுக்கீடு நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும், எதிர்க்கட்சி தலைவர் கவலைப்பட வேண்டாம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கல்வித்துறைக்கு 6% மானியம் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இன்றும் உறுதியாக இருக்கின்றேன் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மொத்த தேசிய உற்பத்தியில் கல்வித்துறைக்கு 6% மானியம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நான் டி-ஷர்ட் அணிந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதை பற்றி பேசுவதை, கேள்வி எழுப்புவதை வரவேற்கின்றேன், நன்றியும் தெரிவிக்கின்றேன். கல்வித்துறைக்கு 6% மானியம் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இன்றும் உறுதியாகவே இருக்கின்றேன். காரணம், யுனெஸ்கோவின் தரப்படுத்தலுக்கு அமைய கல்விக்கு குறைந்தபட்சம் 6% எனும் மொத்த தேசிய உற்பத்தியில் ஒதுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக உட்பக செய்திகளை பார்க்கின்ற போது இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலால் சூறையாடப்படும் வடக்கு மக்களின் வாழ்வாதாரம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கள்ளு தவறணையில் முகாமையாளருக்கு கத்திக்குத்து, மந்துவில் பகுதியில் சம்பவம் என்கிறதானது செய்தி. போதை கடுமையான 7 பேருக்கு புனர்வாழ்வு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு முன்னுரிமை என்ற உரிமை இந்த அரசால் மறுக்கப்படுகின்றது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் இடையே பிளவை உருவாக்க அரசாங்க முயற்சி. அச்சுவேலியில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. உரும்பிராயில் விபத்து, 2 இளைஞர்கள் காயம். தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பிலான வழக்கு அடுத்த ஆண்டு மார்ச் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
யாழ் மாவட்ட மக்களுக்கு மின்சார சபையின் அறிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மின்வடங்கள் அறுந்து விழக்கூடும். இவ்வாறு அறுந்து விழுந்திருப்பது அவதானிக்கப்பட்டால் உடனடியாக இலங்கை மின்சார சபைக்கு அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபையினர் அறிவித்துள்ளனர். எந்த நேரமும் தொடர்பு கொள்ளக்கூடிய இலங்கையின் மின்சார சபையின் 021 2024444 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தொலைபேசி இலக்கம் மீளவும் 021 2024444 என்கிற தொலைபேசி இலக்கமும் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சுற்றுலா சேவையை முழுமையாக மேம்படுத்த சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை குறித்து குறிப்பாக உள்வரும் சுற்றுலா பயணிகளுக்கான சேவைகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் நாம் முழுமையான வெற்றியடைவதற்கு சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சத்யசாய் பாபாவின் 100வது அவதாரத்தின் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காணி மோசடி, போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த போலீசார் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டும். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரிடம் ஆளுநர் வலியுறுத்து. வடக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி மோசடிகள், மணல் அகழ்வு மற்றும் போதைப்பொருள் பாவனை ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லியடியில் மாவீரர் தினம் அனுஷ்டிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மானிப்பாயில் மாவீரர்களுடைய பெற்றோர்கள் மதிப்பளிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது மாற்றியமைக்கப்பட்ட ட்ரம்பின் அமைதி திட்டம் உக்ரைன் அதிபர் வரவேற்பு. உலகளாவிய ரீதியில் 10 நிமிடத்துக்கு ஒரு பெண் குடும்பத்தினரால் படுகொலை அதிர்ச்சி தகவல் வெளியிட்டது ஐநா என்கிறதான செய்தி. சூப்பர்மேன் முதல் காமிக்ஸ் புத்தகம் அமெரிக்காவின் 81 கோடிக்கும் ஏலம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசியலமைப்பின் மாண்பை காக்க உறுதியேற்போம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நெற்செய்கைக்கான உரமானியம் கிடைக்காதால் பெரும் பாதிப்பு, அமைச்சரிடம் சுட்டிக்காட்டிய விவசாயிகள். போதைப் பொருட்களை மீட்கும் இடத்திலேயே அளிக்க புது சட்டம் உடனடியாக உருவாக்குமாறு ஜனாதிபதி பணிப்பு. வட்டி வீதத்தை தற்போதைய மட்டத்திலேயே பேண முடிவு என்கிறதான ஒரு செய்தி. முச்சக்கர வண்டியிலிருந்து வெளியில் எட்டி பார்த்த சிறுமி டிப்பருடன் தலைமோதி பரிதாபமாக உயிரிழப்பு. பறந்த விமானத்தில் தேரரிடம் திருட்டு, இரு சீன பிரஜைகள் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு தொடர்பில் தமிழ் எம்பிக்கள் போதுமான அளவில் குரல் கொடுப்பதில்லை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது 10 ஆண்டு கால ரஹானேயின் சாதனை முறியடித்த மார்க்ரம் என்கிறதான ஒரு செய்தி. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்லுமா இந்தியா என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன.